கிழக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்த உலக வங்கியின் பிரதிநிதிகள் இன்று திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண முதலமைச்சர் அலுவலகத்தில் வைத்து கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமட்டை சந்தித்து கலந்துரையாடினார்கள். உலக வங்கியின் தெற்காசியாவுக்கான நடவடிக்கை அதிகாரி ஜெரிசா லிங்கோட் சோமர், உலக வங்கியின் நகர அபிவிருத்தி தொடர்பான நிபுணர் ஜெசிகா ரேல் மற்றும் பொருளாதார பேராசிரியர் பிரையன் எச் ராபர்ட்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். அத்துடன் கிழக்கு மாகாண அமைச்சர்களான எஸ் தண்டாயுதபாணி, கானா துரைராஜசிங்கம், ஆரியபதி கலபதி, மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் உட்பட பலர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதன்போது ஆஸ்திரேலிய மற்றும் அமெரிக்க நிதியுதவியுடன் உலக வங்கி ஊடாக வடக்கு மற்றும் கிழக்கில் நெசிப் திட்டத்தின் ஊடாக முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தியதாக கிழக்கு மாகாண முதலமைச்சர் தெரிவித்தார்.
அமெரிக்கன் உலக வங்கியுடனும் ஆஸ்திரேலியன் அரசாங்கத்துடனும் சேர்ந்து கொடுக்கப்பட்ட நிதியினூடாக நடத்தப்படுகின்ற ப்ரொஜெக்ட் வேலை திட்டங்கள் சம்பந்தமாகவும், குறிப்பாக இருபத்தைந்து உள்ளூராட்சி மன்றங்கள் அந்த நிதி உதவியுடன் கிழக்கு மாகாணத்திலே கட்டப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாகவும், இன்னும் நாற்பத்தொரு திட்டங்கள் நடந்து கொண்டு போகின்ற திட்டங்களினுடைய விடயங்கள் சம்பந்தமாகவும், கிராமிய மட்டங்களிலே ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் எவ்வாறு தொழிற்பேட்டைகள் உள்ளூராட்சி மன்றங்களின் ஊடாக அமைக்கப்பட்டு ரெவின்யூ நிதி கலெக்ஷன் கூட்டுவது சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடியிருக்கின்றோம். அதற்கு உதவி செய்வதாக இந்த வேர்ல்ட் பேங்க் எங்கள் எல்லோருக்கும் தெரியும். இவர் இந்த நெல்சிப் நிதி ஒதுக்கீட்டின் மூலமாக கிழக்கு மாகாணத்திலும் வடமாகாணத்திலும் பாரிய வேலை திட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இன்று எல்லா உள்ளூராட்சி மன்றங்களிலும் நல்ல கட்டிடங்களிலே அமைந்திருக்கின்றது என்று சொன்னால் அது இந்த நெல்சிப் உதவியுடன் தான். இதற்கு மேலதிகமாக டூரிசம் உள்ளூ உல்லாசத்துறையில் ஒரு பாரிய ட்ரைனிங் அகாடமி, பயிற்சி கொடுக்கின்ற ஒரு அகாடமி, ஒரு தளத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அவர்களிடம் நிதி ஒதுக்கீட்டுக்கு விண்ணப்பித்திருக்கின்றோம். அதற்கு முழு உதவிகளையும் அதனுடைய ட்ரைனிங் எல்லா விடயங்களையும் தர வேண்டும் என்று நான் கேட்டதற்கு அவர்கள் அதற்கு முழுமையாக அது சம்பந்தமாக தங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்துவதாக தெரிவித்திருக்கின்றார்கள்.